ஆக்சுவலாக டிசீஸ் டிசீஸு அதோட ட்ரீட்மெண்ட் அது எப்படி குணமாகுது அப்படின்றதுல நிறைய கான்செப்ட் இருக்குது. லாஸ்ட் வீக் கூட ஒரு ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் பேசிகிட்டு இருக்கப்ப டிசீஸ்ன்றது நம்ம பாடி ரிலேட்டடாக வருதா இல்லை மைண்ட் ரிலேட்டடாக வருதா, அப்படி எது ரிலேட்டடாக வருதுன்னா எது எது எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டார். உடனே நான் உடனே என்ன சொல்லிட்டேன், it is completely mind related தான் sir, hundred percent mind related தான் அப்படின்னு. அவ்வளோ உடனே ஆச்சரியப்பட்டார். ஆச்சரியப்பட்டு எப்படிங்க அது இப்போ டிசீஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மைண்டு தான் ரீசன் சொல்லுவீங்க அப்படின்னு என்கிட்ட அவர் ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆர்கியூ பண்ணப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, நம்ம பாடின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம் இல்லையா, அது வந்து ஆரிஜின் ஆகிறது எந்த இடத்துல, அது எப்படி டெவலப் ஆகுது, அந்த பாடிக்கு அந்த ஃப்ரேமை கொடுக்கறது எது அப்படின்ற ஒரு பேசிக் கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம தெரிஞ்சிடும். நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, நிறைய கொழுப்பு நிறைய நான்வெஜ் சாப்பிட்றதுனால தான் நம்ம குண்டாக இருக்கோம், தொப்பை நிறைய வருது அப்படின்னு நினச்சிட்ருக்கிறோம். அது சாப்பிட்றதுனால தான் நம்ம உடம்பு என்டையராக அப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கான் ஒரு கான்செப்டாக நினச்சிட்ருக்கோம். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா காட்டில் வந்து இருக்கிறதுலையே மிகப்பெரிய விலங்கு வந்து யானை தான். அதே மாதிரி அந்த நீர் யானைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் வந்து மிகப்பெரிய விலங்கு. இப்போ அதெல்லாம் என்னடா சாப்பிடுதுன்னு பார்த்தா அதெல்லாம் சைவம், புல் அந்த ப இது சாதாரண எல்லாம் சைவம் இதை தான் சாப்பிடுது. அது அது எப்படி அந்த அளவுக்கு கான்ஃபிகர் ஆகி அவ்வளோ பெருசு டெவலப் ஆகுது அப்படின்னா, அதோட சப்கான்ஷியஸ் மைண்டில் அது ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த ஜீன்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் ஆகி இந்த மாதிரி தான் அது டெவலப்மெண்ட் வரணும் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம பாடிக்கான கான்ஃபிகரேஷன் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்குது. ஸோ அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணி நம்ம ஒவ்வொரு ஆர்கனுக்கும் இன்ஃபர்மேஷனை அனுப்பிச்சிட்டே இருக்குது. சரி, இதை எப்படி ஒரு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கப்பல் வந்து கடலில் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கப்பல் கடலில் போகிறப்ப அந்த மாலுமி தான் அந்த கப்பல் கேப்டன் எப் எந்த டைரக்ஷனில் போகணும் அப்படின்றத டிசைட் பண்ணுவார். அவர் எந்த டைரக்ஷனில் டிசைட் போகுதுன்னு டிசைட் பண்ணிவிட்டு அவர் கீழே ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இன்ஜின் சேம்பரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அவங்க கேப்டன் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேட்டு அவங்க ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஸோ அவர் கேப்டன் என்ன நினைக்கிறாரு, அது இந்த கப்பலுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றதெல்லாம் யாருக்கு தெரியாது, அந்த இன்ஜின் கேபின்குள்ளே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியாது. ஸோ சிம்பிளி இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்க அந்த கே இன்ஜினில் ஒர்க் பண்ணுறவங்க. இப்போ கேப்டன்றது இங்கே யார் அப்படின்னா நம்மளோட கான்சியஸ் மைண்ட். அந்த இன்ஜினில் ஒர்க் பண்ணுற அந்த என்டையர் டீம் யாருன்னா அதுதான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட். நம்ம கான்சியஸ் மைண்டில் எதெல்லாம் உண்மைன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறோமோ, எதெல்லாம் நம்புகிறோமோ அதெல்லாம் எங்கே போயிடும், சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நமக்கே தெரியாமல் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டிசீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிசீஸை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த டிசீஸை நீங்கள் போய் நெட்டில் படிக்கிறீங்க, டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறீங்க, அந்த டிசீஸை பற்றி ஒவ்வொருத்தரோட கான்செப்டும் கேட்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதை ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இது இதை இதில் வரக்கூடிய விமர்சனங்களையும் நான் எதிர்கொள்கிறதுக்கு தயாராகிறேன். இப்போ ஒரு கேன்சர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கேன்சர் பேஷண்ட்டு கேன்சர்னே தெரியாமல் அவன் பாட்டுக்கு ஒரு டே டு டே லைஃப்பில் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனோட லைஃப் ஸ்பேன் அதிகமாகுது. ஆனால் எப்போ அந்த கேன்சர்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கேன்சரில் இத்தனை நாள் இந்த பர்டிகுலர் டேஸில் இறந்துருவோம் அப்படின்னு அவனுக்கு வருவிக்கப்பட்ட நிறைய நிகழ்வுகள் அவன்கிட்ட சொல்கிறப்ப தான் அவனுக்குள்ள பயமும் பதட்டமும் அதிகமாகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம். ஆனால் அந்த கேன்சர்னால இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் வரும், இந்த பர்டிகுலர் பீரியடில் நீ இறந்துருவ அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பான விஷயம். ஏன்னா அந்த வருவிக்கப்பட்ட உண்மைகள் அவரோட கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு போகுது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு டிசீஸுக்கும் ஒவ்வொரு டிசீஸ் சாதாரணமாக ஒரு கால் வலி ஒரு இடத்துல போகிறோம், ஒரு இடத்துல இடிச்சுக்கிறோம், நல்லா வகையாக இடிச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல லைட்டாக ஒரு ரத்தக்கட்டு வந்துருச்சு. ரத்தக்கட்டு வந்துருச்சுன்னா நம்ம அதையே நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும், பெயின் இன்க்ரீஸ் ஆகும். அந்த பெயின் நடக்கிறப்ப கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்போம். அந்த பெயின் இருக்கிறனால தான் இப்படி நடக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு மைண்டுக்கு வந்துடும். அந்த பெயின் ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியாக இருக்கும். சரி, அதே டைமில் நீங்கள் வந்து அந்த காலை இடித்ததுக்கு பதிலாக இதே மாதிரி ஷோல்டரில் ஒரு பக்கம் இடிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெயினை விட இந்த பெயின் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எப்பயுமே ஷோல்டரை பற்றியே நினச்சிட்டு இருப்பீங்க. ஷோல்டரை பற்றியே நினச்சிட்டு இருக்கப்ப அந்த மூணு நாளில் உங்களுக்கு காலில் அடிப்பட்டது எங்கே போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியாது, அது மொத்தமாக ஹீல் ஆகி போயிருக்கும். ஸோ நம்ம என்டையர் மைண்டு வந்து இந்த ஷோல்டரில் இருக்குன்றதுனால நம்ம காலை சரி பண்ணது யார்? நம்ம காலை சப்கான்ஷியஸ் மைண்ட் சரி பண்ணிடுச்சு. ஆக்சுவலாக ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு ஓன் பவர் இருக்குது. அந்த செல்லே அதை தன்னைத்தானே குணமாக்கி கொள்ளும் குணம் இருக்குது. நாம் என்னென்னா, நம்ம ஒரு வருவிக்கப்பட்ட பொய்யான தகவல்கள் தகவல்களை அதுக்கு கொடுக்கறதுனால தான் ஒவ்வொரு டிசீஸும் க்யூர் ஆகிறதே சரி நாளாகுது. இப்போ ஒரு பெ பெய் ஃபீவர் இருக்குது, ஒரு அன்கண்ட்ரோல் பெயின் இருக்குது. அப்போ நம்ம அதுக்கான மாத்திரையை வாயில் போட்டு முழுங்குறப்ப நாம் முழுமையாக நம்புகிறோம், இந்த மாத்திரை உள்ளே போய் இந்த நோயை எனக்கு முழுமையாக குணமாக்கும்னு நம்புகிறோம். ரெண்டு வேளை பிறந்தாலும் சரி, மூணு வேளை பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு வேளையும் அந்த மாத்திரையை முழுங்குறப்ப நாம் இது எனக்குள் போய் அந்த நோயை முழுமையாக குணமாக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா, அந்த நம்பிக்கையோட ரோல் தான் எயிட்டி பர்சன்ட். இந்த மாத்திரையோட ரோல் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான். அதனால தான் நிறைய சித்தர்கள் பார்த்திங்கன்னா சும்மா விபூதியை கொடுத்தே நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணிடுவாங்க. சும்மா சந்தனத்தை கொடுப்பாங்க, அந்த நோய் சரியாயிடும். நான் இதை நிறைய நீங்கள் டே டு டே லைஃப்பில் நிறைய யூடியூப்பில் ஏகப்பட்ட சித்தர்கள் செய்கிற வேலையெல்லாம் பார்த்தா தெரியும். ஸோ அது மாதிரி தான் நம்ம சப்கான்சியஸ் மைண்டை நம்ப வைக்கிறது தான் நம்ம நோயை குணமாக்குற ஈஸியஸ்ட் வே. ஸோ நம்ம சப்கான்சியஸில் நம்ப வைக்கிறது எப்படி நம்ப வைக்கலாம்னா, ஒரு டிசீஸை பற்றி ரொம்ப ஊதி பெரிய பெ பெருசாக்கக்கூடாது. ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பேனை பெருமாளாக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பேன்னா பேன் வந்து ரொம்ப சின்ன விஷயந்தான், அது அதனால் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதை பெருசாக வருவிச்சு அதனால் ஏகப்பட்ட பிரச்சனை, பேன்னால் உயிரே போயிடும்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா?
வாய்ப்பே இல்லை அப்படின்ற அந்த எண்ணம் வந்துடும் இல்லையா? அதனால் நமக்கு வரக்கூடிய டிசீஸை நம்மளா ஊதி பெருக்கி அது நமக்கு இவ்வளோ பெரிய விளைவுகள்லாம் கொடுக்கும் அப்படின்ற எண்ணங்களை எல்லாம் இன்டர்நெட்லேருந்து வெளியிலேருந்து நிறைய பேர் சொல்ல சொல்ல கேட்டு நீங்கள் அதை நம்ப நம்ப அந்த விஷயம் எதுக்கு ட்ராவல் ஆகிடுது? சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ட்ராவல் ஆகி ஒன் இயரில் நீங்கள் இறந்துடுவீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒன் இயரில் அதை பண்ணி காட்டிடுது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ட்ராவல் ஆகிற அந்த டிரான்ஸ்மிஷனை வந்து கட் பண்ணுங்கள். அதை எப்படி கட் பண்ணலான்னா, உங்களுக்கு நீங்களே அந்த நோயை முழுமையாக குணமாக்கி விட்டதாக, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் அந்த நோயை குணமாக்கி விட்டதாக, அது குணமான பின்பு நீங்கள் எப்படி சரியாக செயல்படுவீங்கன்றதை நீங்கள் வந்து முழுமையாக உணர்ந்து எப்பயுமே நம்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த கண்டிஷனுக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆக்சுவலாக செகண்ட் வேர்ல்டு வாரப்போ Winston Churchill, England prime minister, அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வேர்ல்டு வாரில் அடிப்பட்ட இராணுவ வீரர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு போகிறார். அந்த மருத்துவமனை டீனு நர்ஸ்லாம் கூட வராங்க. அப்போ ஒரு பெட்டில் வந்து ஒரு பேஷண்ட் படுத்துட்ருக்காரு. அந்த பேஷண்ட் வந்து entire body damage, completely bandage, body ஃபுல்லாக பேண்டேஜ் போட்டு சுற்றி இருக்காங்க. ஒரே ஒரு சின்ன கேப், அந்த கண்ணு மட்டும்தான் அந்த பேஷண்ட்டுக்கு தெரியுது. அப்போ டீனை கூப்பிட்டு வின்ஸ்டன் சர்ச்சில் ஐயா கேட்குறாரு, என்ன இந்த பேஷண்ட்டோட நிலமை என்னாச்சு, இந்த அளவுக்கு பாடி டேமேஜாக இருக்கா, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறப்ப அந்த டீன் சொல்கிறாரு, இல்லை சார், இது இப்போ not possible, இந்த பேஷண்ட்டு கோயிங் டு டை தான், ஸோ இந்த பேஷண்ட் வந்து உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு டீன் சொல்லிடுறாரு. ஸோ அந்த இடத்த விட்டு அந்த அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நின்று வருத்தப்பட்டு வின்ஸ்டன் சர்ச்சில் அந்த இடத்துல நவர்றாரு. நவர்றப்ப ஒரு சொடுக்கு போடுற சத்தம் கேட்குது. அப்படி யாருன்னா பார்த்தா அந்த பேஷண்ட்டோட கை. அந்த பேஷண்ட் கம்ப்ளீட் பேண்டேஜில் சுத்தப்பட்டிருந்தாலும் அந்த கையில் இப்படி கூப்பிட்றாரு. கிட்ட போய் அந்த டீன் என்னன்னு கேட்டால், I am surviving, நான் வந்து உயிரோட திரும்பி வருவேன் அப்படின்றத அவர் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறார். ஸோ அது எல்லா பேப்பர்லேயும் எல்லா மீடியாலையும் நியூஸ்லேயும் வந்தது. இப்படி இருக்கிற ஒரு பேஷண்ட் ஆல்மோஸ்ட் குத்துயிரும் குலை உயிருமா போய் உடம்பு முழுவதும் பாதிக்கப்பட்டு உயிருக்கே போராடிட்டு இருக்க ஒரு நபர் எப்படி நான் உயிரோட வருவேன்னு சொல்லலாம் அப்படின்னு நிறைய மீடியாக்கள் பேசப்பட்டது. ஆனால் அந்த மனிதனோட நம்பிக்கை, அந்த மனிதன் முழுமையாக குணமாகி வெளியில் வந்து அதே ப்ரெஸ் மீடியாவில் நான் சொன்னேன், அதே மாதிரி நான் குணமாகி வந்துட்டேன் அப்படின்னு வரலாற்றில் பண்ணி காட்டினார். ஸோ அதனால் ஒரு மனிதனின் நம்பிக்கை மிக உயர்ந்ததாக இருந்தால், அந்த நம்பிக்கை உண்மையானதாக அவனால் நம்பப்பட்டால், அந்த உண்மையிலும் உண்மை அவனோட கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு ட்ராவல் ஆயிடுச்சுன்னா டெஃபினட்டாக அந்த நோய் எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் முழுக்க முழுக்க குணமாகும். இதுதான் இப்போ நிறைய பேர் நீங்கள் வந்து இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருக்கும் கேன்சரு, இவருக்கும் கேன்சர், ஆனால் அவர் டக்குன்னு இறந்துட்டார், இவர் இத்தனை வருஷம் உயிரோடு இருக்கார் அப்படின்னு நிறைய டிஸ்பாரிட்டி. ஒரே டிசீஸ் தான் ரெண்டு பேருக்கு இருக்கும், ஆனால் இவர் டக்குன்னு போயிடுவார், அவர் ரொம்ப வருஷமாக நின்று விளையாடுவார். ஸோ இதெல்லாம் என்ன ரீசன்னா, அவர் நம்பலை, இவர் முழுமையாக நம்புகிறாரு. இவர் நம்ப நம்ப இவரோட சப்கான்ஷியஸ் மைண்ட் இவருக்கு சப்போர்ட் பண்ணுது. இதுதான் விஷயம். ஸோ நம்பிக்கை தான் உண்மையான மருத்துவன். ஸோ நம்பிக்கையை நீங்கள் முழுமையாக உணர்ந்தால், நம்பிக்கை உணர்வது மட்டும் இல்லாமல் இல்லை, அந்த நம்பிக்கையில் நீங்கள் அடையக்கூடிய குணத்தை எப்போதும் நினைத்து கொண்டே இருந்தால் அந்த குணம் அடைவீர்கள். அந்த குணம் அடைந்து உங்கள் நோயை முழுமையாக குணமாக்கும் ஆற்றல் உங்கள் ஒவ்வொரு செல்லிலும் உண்டு, அது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டிலும் உண்டு. இதை முழுமையாக புரிந்து கொண்டு இந்த வீடியோவை கேட்குற ஒவ்வொரு நபரும் உங்கள் நோயை குணமாக்கும் முதல் மருத்துவர் உங்கள் நம்பிக்கையே அப்படின்றத உணர்ந்து செயல்படுங்க.
இந்த சப்கான்ஷியஸ் மைண்டோட மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பற்றி சிறப்பாக சொல்லப்பட்ட புத்தகம் வந்து Power of Subconscious Mind, Joseph Murphy எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தில் நான் அந்த புத்தகத்தை நான் முழுமையாக படிச்சுட்டேன். அந்த புத்தகத்தில் இருக்கிற தகவலை தான் இப்போ சுருக்கி இந்த கருத்து வடிவமாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.